அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பத்து பாட்டு அப்படிங்கிற டாபிக்ல இருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் முதல் வினா மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார் மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சரியான ஐடியா ஆப்ஷன் டி மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார் இரண்டாவது வினா மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு இதற்கான சரியான சொன்னிய எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் ஐம்பத்தி மூன்றாவது வினா மதுரை காஞ்சியின் பாவகை என்ன மதுரை காஞ்சியின் பாவகை என்ன இதற்கான சிறைய ஆப்ஷன் பி வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா மதுரை காஞ்சியின் பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா நாலாவதுனா மதுரை காஞ்சி நூலின் நூல் வகை என்ன மதுரை காஞ்சியின் நூலின் நூல் வகை என்ன இதற்கான சிறைய ஆப்ஷன் பி புறநூல் மதுரை காஞ்சி நூலின் நூல் வகை புறநூல் அஞ்சாவதுனா மதுரை காஞ்சி நூலின் பாட்டுடைத்தலைவன் யார் மதுரை காஞ்சி என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் சி தலையாளத்து செருவென்ற பாண்டி நெடுஞ்செலியன் ஆராதினா பத்து பாட்டின் மிகப்பெரிய நூல் எது பத்து பாட்டின் மிகப்பெரிய நூல் எது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மதுரை காஞ்சி பத்து பாட்டின் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி ஏழாவது அல்லங்காடி என்பது என்ன அல்லங்காடி என்பது என்ன இதற்கான சரணாய் ஆப்ஷன் சி இரவு கடை அல்லங்காடி என்பது இரவு கடை எட்டாவது நிலையாமையை பற்றி கூறும் நூல் இது நிலையாமையை பற்றி கூறும் நூல் இது இதற்கான சில ஆப்ஷன் பி மதுரை காஞ்சி நிலையாமையை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி ஒன்பதுனா நிலையாமையை பற்றி கூறும் திணை என்ன நிலையாமையை பற்றி கூறும் திணை என்ன இதற்கான சரியான ஆப்ஷன் சி காஞ்சித் திணை நிலையாமையை பற்றி கூறும் திணை காஞ்சி திணை வினா நாலங்காடி என்பது என்ன நாலங்காடி என்பது என்ன இதற்கான சரியான ஆப்ஷன் சி பகல் நேர கடை நாலங்காடி என்பது பகல் நேர கடை பதினோராadina நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எது முக்கியமானவினா நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எது இதற்கான சிலை சொன்னி மதுரை காஞ்சி நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி பண்றாதினா மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் எது மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் எது இதற்கான சில ஆப்ஷன் மதுரை காஞ்சி மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் மதுரை காஞ்சி பதிமூன்றாவதுனா திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார் திருமுருகாற்றுப்படை என்ற நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சில ஆப்ஷன் நக்கீரர் திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் நக்கீரர் அறுபத்தி நாலாவதுனா திருமுருகாற்றுப்படை நூலில் பாடல்கள் எத்தனை அடிகள் கொண்டது திருமுருகாற்றுப்படை நூலின் நூலில் பாடல்கள் எத்தனை அடிகளை கொண்டது இதற்கான சிறைய ஆப்ஷன் முன்னூற்றி பதினேழு அடிகள் திருமுருகாற்றுப்படை நூலின் பாடல்கள் வந்து முன்னூற்றி பதினேழு அடிகள் அடுத்தீங்கன்னா வினா திருமுருகாற்றுப்படை நூலின் பாவகை என்ன திருமுருகாற்றுப்படையின் நூலோட நூலோடய பாவகை என்ன இதற்கான ஆசிரியப்பா திருமுருகாற்றுப்படை நூலின் பாவகை ஆசிரியப்பா திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன இதற்கான புறநூல் திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல் அடுத்தது திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுத் தலைவன் யார் முக்கியமான வினா திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார் இதற்கான சிலி முருகன் திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடைத் தலைவன் முருகன் அடுத்தது திருமுருகாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்ன முக்கியமான வினா திருமுருகாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்ன இதற்கான சில இடாபிசி இரண்டும் சரி புலவராற்றுப்படை அல்லது முருகு அடுத்தது திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது இதற்கானி பதினோராம் திருமுறை அடுத்தது திருமுருகாற்றுப்படை படை எத்தனை பிரிவுகளை உடையது திருமுருகாற்றுப்படை படை எத்தனை பிரிவுகளை உடையது இதற்கான ஆறு பிரிவுகள் திருமுருகாற்றுப்படை படை ஆறு பிரிவுகளை உடையது அடுத்தது முதல் பகுதி எதன் சிறப்பை குறிக்கிறது திருமுருகாற்றுப்படையில் படையில் முதல் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சில இரண்டும் சரி திருப்பரங்குன்ற மலை மற்றும் மதுரையின் சிறப்பு இரண்டாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது அதாவது திருமுருகாற்றுப்படையின் இரண்டாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சில திருச்செந்தூர் அடுத்தது திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சிலை ஆப்ஷன் பழனிமலை திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி வந்து பழனிமலை சிறப்பை குறிப்புகிறது அடுத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சிலநீர் சண்டி சுவாமிமலை திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி சுவாமி மலையின் சிறப்பை கூறுகிறது அடுத்த தினா திருமுருகாற்றுப்படையின் ஐந்தாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது திருமுருகாற்றுப்படையின் ஐந்தாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சிலநாசி திருத்தணி எழுபத்தி ஆறாவதுனா ஆறாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது திருமுருகாற்றுப்படையின் ஆறாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது இதற்கான சிறைய பல முதிர்ச்சோலை திருமுருகாற்றுப்படையின் ஆறாம் பகுதி பல முதிர்ச்சோலையின் சிறப்பை கூறுகிறது அடுத்தீங்கன்னா பத்து பாட்டு பன்னிரு திருமுறை இரு தொகுப்பிலும் இடம்பெறும் நூல் பத்து பாட்டு பன்னிரு திருமுறை இரு தொகுப்பிலும் இடம்பெறும் நூல் இது இதற்கான சிறையரசியை திருமுருகாற்று படை பத்து பாட்டிலையும் பன்னிரண்டு திருமுருகிற திருமுருகாற்று படை அடுத்தீங்கன்னா நக்கீரரை அடைத்து வைத்த பூதம் என்ன நக்கீரரை அடைத்து வைத்த பூதம் என்ன இதற்கான சிறையரசி கர்முகி அடுத்தீங்கன்னா புறநராற்று படை நூலின் ஆசிரியர் யார் புறநராற்று நூலின் ஆசிரியர் யார் இதற்கான ஆப்ஷன் பி முடத்தாமை கண்ணியார் புரணராற்றுப் படை நூலின் ஆசிரியர் முடத்தாமை கண்ணியார் கடைசி புறநாற்று படை நூலின் பாடல்கள் எத்தனை புறநலாற்று படை நூலின் பாடல்கள் எத்தனை இதற்கான சிறையடை ஆப்ஷன் டி இருநூத்தி அடிகள் புறநலாற்று படை நூலின் பாடல்கள் இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகள் அடுத்த புறலாற்று புறநாற்றுப்படை நூலின் பாவகை என்ன புறநாற்றுப்படை நூலின் பாவகை என்ன இதற்கான சிறையடை ஆப்ஷன் ஆசிரியப்பா புறநலாற்றுப்படை நூலின் பாவகை ஆசிரியப்பா அடுத்தவீங்க புறநாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன புறநாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன இதற்கான சும்பி புறநூல் புறநாற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல் அடுத்ததுன்னா புரளாற்றுப்படை நூலின் பாட்டுடைத் தலைவன் யார் புறநலாற்று நூலின் பாட்டுடைத் தலைவன் யார் இதற்கான சில கரிகால் பெருவளத்தான் புறலாற்று படையின் நூலின் பாட்டுடைய தலைவன் கரிகால் அடுத்த வினா வேடம் தாங்கி நடிப்பவர்கள் டேஸ் ஆவார்கள் வேடம் தாங்கி நடிப்பவர்கள் டேஸ் ஆவார்கள் இதற்கான சில நிலையா பொருணர்கள் வேடம் தாங்கி நடிப்பவர்கள் பொருணர்கள் ஆவர் வினா ஏற்களமோ போர்க்களமோ பரணியே பாடும் கூத்தரும் டேஸ் எனப்படுவர் ஏற்களமோ போர்க்களமோ பரணியோ பாடும் கூத்தரும் டேஸ் எனப்படுவர் இதற்கான பி பொருணர் வினா புறநாற்று படை நூல் போர்க்களம் பாடும் டேஷ் பற்றியது புறநாற்று படை நூல் போர்க்களம் பாடும் டேஷ் பற்றியது இதற்கான சிறைய ஆப்ஷன்ஸி பொருணர் பற்றியது புறநாற்றுப்படை நூல் போர்க்களம்பாடும் பொருணர் பற்றியது எனப்பட்டவர் யார் ஏழின் தலைவ அல்லது ஏலிசையின் தலைவன் எனப்பட்டவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் டி இசைக்கலைஞன் ஏழின் தலைவ அல்லது ஏலிசையின் தலைவன் எனப்பட்டவர் யார்னா இசைக்கலைஞன் வினா கரிகால் பிரிவல்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் கரிகால் பிழவத்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் எது இதற்கான சிறை பொறுநலாற்று படை அடுத்த வினா விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி பண்பு பற்றி கூறும் நூல் எது முக்கியமான வினா விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி பண்பு பற்றி கூறும் நூல் எது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புறநலாற்று படை விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி அனுப்பும் பண்பு பற்றி கூறுநூல் புறநராற்று படை அடுத்த வினா படை நூலின் ஆசிரியர் யார் முக்கியமான வினா சிறுபான்ற்று படை நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நல்லூர் நத்தத்தனார் சிறுபான்ற்று படை நூலின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார் அடுத்த வினா சிறுபான்ற்று நூலின் பாடல் அடிகள் எவ்வளவு சிறுபான்ற்று நூலின் பாடல் அடிகள் எவ்வளவு இதற்கான சரியான ஆப்ஷன் டி இரநூத்தி அறுபத்தொம்போது அடிகள் சிறுபான்ற்று நூலின் பாடல் வகை அடிகள் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் அடுத்து வினா சிறுபான்ற்றுப்படை நூலின் பாவகை என்ன சிறுபான்ற்று நூலின் பாவகை என்ன இதற்கான சில நேரடியா ஆசிரியப்பா சிறுபான்ற்று படை நூலின் பாவகை ஆசிரியப்பா சிறுபான்ப்படை நூலின் நூல் வகை என்ன சிறுபான்ப்படை நூலின் நூல் வகை என்ன இதற்கான சில நேரடியா புறநூல் சிறுபான்ற்று படை நூலின் நூல் வகை புறநூல் வினா சிறுபானுற்று படை நூலின் பாட்டுடை தலைவன் யார் சிறுபான்ற்று படை நூலின் பாட்டுடை தலைவன் யார் இதற்கான பி ஒய்மா நாட்டு நல்லிய கோடன் சிறுபான்ற்று படை நூலின் பாட்டுடை தலைவன் நாட்டு நல்லிய கோடன் அடுத்த வினா சிறியாளினை வைத்து பானர் பாடிய பாடல் எது முக்கியமான வினா சிறு யாழினை வைத்து பானர் பாடிய பாடல் எது இதற்கான சிறையாசு சிறுபானற்று படை சிறு யானனை வைத்து பாணர் பாடிய நூல் சிறுபானற்று படை அடுத்த வினா சேர சோழ பாண்டியர் என மூவேந்தரையும் ஒன்றாக பாடும் நூல் எது முக்கியமான வினா சேர சோழ பாண்டியர் என மூவேந்தரையும் ஒன்றாக பாடும் நூல் எது இதற்கான சிறையவடியா சின்பி சிறுபானற்று படை அடுத்த வினா கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் எது கடையேழு ஏழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் எது முக்கியமான கடை ஏழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் எது இதற்கான சில சிறுபான்ற்று படை கடை ஏழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் சிறுபான்ற்று படை அடுத்த வீணா மயிலுக்கு போர்வை தந்தவன் யார் மயிலுக்கு போர்வை தந்தவன் யார் இதற்கான சில நேரடியா சண்டி பேகன் மயிலுக்கு போரை தந்தவன் பேகன் அடுத்த வினா முல்லை கொடிக்கு தேர் தந்தவன் யார் முல்லை கொடிக்கு தேர் தந்தவன் யார் இதற்கான சில நேரடியா சண்டி பாரி முல்லைக்கு கொடி தேர் தந்தவன் பாரி அடுத்த வினா அவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் யார் அவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் யார் இதற்கான அதிகமான் அவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் அதிகமான் கடைசி வினா இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் யார் இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் யார் இதற்கான சிறையடை அபி காரி இரவலருக்கு குதிரைகளையும் நாடு தந்தவன் காரி நண்பர்களே இன்னைக்கு நம்ம முக்கியமாக ஒரு ஐம்பத்தி ஒரு வினாக்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளவு மேல சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றொரு வழி சந்திப்போம்